முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். கந்தர் அனுபூதி 51 பாடல்களும் பொருள் விளக்கத்துடன் முழுசா கொடுத்திருக்கு. முருக பக்தர்கள் அனைவரும் இதை முழுசா கேட்டு மகிழுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம்.
முதலில் காப்பு பாடல். நெஞ்சக்கனகலும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணைப்பதம் பணிவோம். இதன் பொருள், தஞ்சமடைகின்ற அடியவர்களுக்கு அருள் புரியும் ஆறுமுகப் பெருமானுக்கு இலகாத கல் நெஞ்சமும் கரைந்துருகுமாறு இயல் தமிழின் சிறந்த சொற்களால் தொடுக்கப்பட்ட கந்தர் அனுபூதி என்ற இந்த பாமாலை சிறக்க ஐந்து திருக்கரங்களையுடைய ஆனைமுக கடவுளின் திருவடி மலர்கள் இரண்டினையும் நாம் வணங்குவோம். பாடல் 1. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கய மாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இதன் பொருள், தேவர்களை தேடிச் சென்று துன்புறுத்தும் கஜமுகாசுரனை போரில் வென்ற ஒப்பற்ற விநாயக பெருமானின் சகோதரனே, ஆடுகின்ற மயிலையும் வேலாயுதத்தையும் அழகிய சேவலையும் பாடுகின்ற சிறந்த பணியை அடியனுக்கு தந்து அருள் புரிவாய். பாடல் 2. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனம் நீயலையோ எல்லாம் அரையனை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுர பூபதியே. இதன் பொருள், முருகா, விண்ணிற்கும் மண்ணிற்கும் தலைவனே, இன்பமிக்கவனும் துன்பமற்றவனும் யோகமூர்த்தியும் இதமாக பேசுபவனும் மகிழ்ச்சியை தருபவனும் அருள் விளையாடல்களை புரிபவனும் நீயல்லவோ. புற அகப்பற்று போகும்படியும் அதனால் எய்தும் பேரின்ப நலத்தை அடியேனுக்கு உபதேசித்தருள்வாய். பாடல் 3. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோ தயமோ கவி நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருள் ஆவது சண்முகனே. இதன் பொருள், ஆறுமுகப் பெருமானே, உண்மை பொருள் எது? ஆகாயமா, தண்ணீரா, நிலமா, நெருப்பா, காற்றா, அறிவு தோன்றும் நிலையா, ஓதப்படுகின்ற 4 வேதங்களா, நான் என்னும் எண்ணமா, மனமா, என்னை ஆட்கொண்ட இடமா? எனக்கு இதை விளக்கி அருள் புரிவாய்.
பாடல் 4. வலைப்பட்ட கைமா தொடு மக்களினும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே. இதன் பொருள், சுற்றம் சூழ போருக்கு வந்த சூரபத்மனின் மார்பையும் கிரௌஞ்சமலையும் துளைத்து போகுமாறு வேலை ஏவிய வேலவனே, மனைவி மக்கள் சுற்றம் போன்ற தலைகளில் சிக்கி அடியேன் அழிவது நியதியாகுமோ?
பாடல் 5. மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. இதன் பொருள், வலிமைமிக்க மாயை நீக்க வல்லவனாகிய உனது 6 முகங்களை பலமுறை போற்றிய பின்னும் வீடு செல்வம் பெண்கள் என்ற மாயையுள் சிக்கி தளர்வதையும் கலங்குவதையும் விட முடியவில்லையே முருகா. பாடல் 6. தினியா மனோசிலை மீது உனதால் அணியார் அரவிந்தம் அரும்பும் அதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. இதன் பொருள், நான் செய்ய வேண்டியதென்ன என்று கேட்டு வள்ளியின் திருவடிகளை கருணை பெருக்கால் வணங்குகின்ற குறைவற்ற அன்பு சேர் கருணை பெருங்கடலே, கடினமான என் மனமென்னும் கல்லின் மீது உனது பாதமெனும் அழகிய தாமரை மலருமா? பாடல் 7. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. இதன் பொருள், மனமே வீணாக கெட்டொழிகின்றாய், நீ உய்யும் வழியை கூறுகிறேன் கேள். இறப்பவர்க்கு ஈன்ற அளவு கொடு. வேலாயுத பெருமானின் திருவடியை சிந்தையில் கொள். தொடர்ந்து வருகின்ற பிறவி துன்பத்தை இதனால் பொடி பொடியாக்கு, வினைகளை விட்டொழி. பாடல் 8.
அமரும் பதிகேள் அகமாமெனுமிப் பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரி ராசகுமாரி மகன் சமரம் புரிதானவ நாசகனே. இதன் பொருள், குமரா, மலையரசனின் மகளான பார்வதியின் புதல்வனே, போர் புரிந்த அசுரர்களை அழித்தவனே, ஊர் உற்றார் நான் என்றெல்லாம் கூற வைக்கும் இந்த மயக்க அறிவு கெட்டொழியுமாறு நீ உபதேசித்த மெய்ப்பொருள் விந்தையாக உள்ளது.
பாடல் 9. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசு என்றொழிவேன் தட்டூடுற வேல் செயலத் தெரியும் நிட்டுற நிராகுல நிற்பயனே. இதன் பொருள், கிரௌஞ்சமலையை தடையின்றி ஊடுருவும் வண்ணம் வேல் எய்த வல்லமை வாய்ந்தவனே, கலக்கமற்றவனே, பயமற்றவனே, தேன் சிந்தும் மலர் சூடிய பெண்கள் மோக வலையில் அகப்பட்டு ஊசலாடுவது போல உள்ளம் தடுமாறுகின்ற தன்மை எப்போது என்னிடமிருந்து விலகும்?
பாடல் 10. கார்மாமிசை காலன் வரின் கலப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்ப வளார் இதழாரியெனும் சூர்மாமடியத் தொடு வேலவனே. இதன் பொருள், மலர் மாலை அணிந்த திருமார்பை உடையவனே, வலன் என்ற அசுரனை அழித்த இந்திரனின் நகரை சூறையாடிய சூரனாகிய மாமரம் அழியும்படி செய்த வேலவனே, கரிய எருமை மீது காலன் வரும்போது அழகிய மயில் மீது வந்து காட்சி தருவாய்.
பாடல் 11. கூகா என என் கிளை கூடியழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுர லோக சிகாமணியே. இதன் பொருள், நாகமலையில் எழுந்தருளி உள்ளவனே வேலவா, நாலு வகை கவிபாடும் ஆற்றலை தருபவனே, வானவர் உலகின் சிகாமணியே, எனது சுற்றத்தினர் கூடி கூகா என ஓலமிட்டெழும் வண்ணம் நான் இறந்து போகாமல் மெய்ப்பொருள் உபதேசித்த அற்புதத்தை என்னவென்பேன்?
பாடல் 12. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அறை என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. இதன் பொருள், சிறந்த மானின் மகளாகிய வள்ளியை கவர்ந்து சென்றவனும் பெருமை மிக்கவனும் பிறப்பு இறப்பு அற்றவனும் ஆகிய முருகப்பெருமான் பேச்சற்ற மௌன நிலையில் இரு என உபதேசித்த கணமே உலகனைத்தையும் என் சிந்தையிலிருந்து மறைந்துவிட்டது. ஆ, இது என்ன விந்தை! பாடல் 13.
முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. இதன் பொருள், உருவ பொருளல்ல, உருவமற்றதல்ல, உள்ள பொருளல்ல, இல்லாத பொருளும் அல்ல என்று சொல்லும் தன்மையில் நின்ற அந்த பரம்பொருளே முருகன் என்றும், ஒப்பற்ற வேலை ஏந்திய முனிவன் என்றும், குரு என்றும் அவனது அருள் திறந்தால் அறிய மாட்டாதவர்கள் வேறு வழியில் அறியவும் முடியுமோ? பாடல் 14. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனமே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவா வினையே. இதன் பொருள், ஏ மனமே, உடம்பு வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளின் வழியே செல்லும் ஆசைகளை முற்றிலும் விட்டுவிடுவாய். திருக்கரத்தில் ஒளி பொருந்திய வேலை ஏந்தும் முருகப்பெருமானின் திருவடியை பெற்று உய்வாய். பாடல் 15. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய் பொறுப்புங் கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பரஞ்சரணே. இதன் பொருள், வானுலகத்தோரும் மண்ணுலகத்தோரும் அன்புடன் ஏத்துகின்ற குருமூர்த்தியே, 8 அருட்குணங்களுக்கும் உறைவிடமானவனே, முருகன் குமரன் குகன் என்று உனது திருநாமங்களை கூறியருக்கும் தன்மையை வழங்கி மெய்யுணர்வை எப்பொழுது தந்தருள்வாய்? பாடல் 16. பேராசையினும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையின் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்துரனே. இதன் பொருள், வீரனே, பழமையான சூரபன்மனின் அசுர வடிவம் அழியும்படி வேலை விட்ட தீரனே, தேவருலகை காத்தவனே, ஆய்ந்தறியும் தன்மை இல்லாத தீவினையேன் பேராசை எனும் தலையில் கட்டுண்டு சுழல்வது தகுதியாகுமோ? பாடல் 17. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தனார் பூமேல் மயல் போய் அறம் மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. இதன் பொருள், நாம் கற்ற கல்வியும் நமது அறிவும் உண்மையாக நமக்கு தந்தது வேலவன். எனவே பூமியில் வாழும் வரை மயக்கங்களை விட்டு அறத்தையும் உண்மையும் நாடுங்கள். அவனது திருப்புகழை நாவினால் பாடுங்கள் பாடுங்கள். பாடல் 18. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா வதிகாவல சுரம் பயங்கரனே. இதன் பொருள், பிறப்பும் இறப்பும் நினைப்பும் மறப்பும் இல்லாதவனும் நான்முகனும் நாரணனும் தேடி காணாதவனுமாகிய களங்கமற்ற சிவபெருமானின் புதல்வனே, மேலானவனே, பாவமற்றவனே, பயமற்றவனே, தேவர்களின் தலைநகராகிய அமராவதியை காத்தவனே, சூரபத்மனுக்கு அச்சத்தை தந்தவனே, என்னை காத்தருள்வாய்.
பாடல் 19. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமில்லா அயல்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. இதன் பொருள், முதலும் முடிவும் இல்லாத கூரிய வேலை ஏந்திய தலைவனே, வறுமை என்னும் பாவி வந்துவிட்டால் அழகும் செல்வமும் நற்சிந்தையும் குணமும் குடிசிறப்பும் குலப்பெருமையும் விடை பெற்று விடுகின்றனவே. பாடல் 20. அரியதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரியதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. இதன் பொருள், உறுதியும் வலிமையும் உடையவனே, அனைவராலும் விரும்பப்படுபவனே, தேவர்கள் விரும்பும் பிரணவ பொருளே, தேவருலகை தாங்குபவனே, அடைதற்கரியதாகிய உண்மை பொருளை பெற தகுதியடையும் வண்ணம் எனக்கு உபதேசித்தருளியவனே. பாடல் 21. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதால் வனசந்தர என்று இசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதாசுர சூர விபாடனே. இதன் பொருள், கேட்ட வரங்களை வழங்குபவனே, முருகக் கடவுளே, மயில் வாகனனே, அருவருப்பான அசுரனாகிய சூரனை வேலால் பிளந்தவனே, நினைப்பு மறப்பில்லா நெறியை நான் அறியும் வண்ணம் உன்னிரு பாத தாமரைகளை தந்தருள எப்போது நீ திருவுள்ளம் கொள்வாய்? பாடல் 22. காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. இதன் பொருள், கமுகின் பாலை போன்ற நீண்ட கூந்தலையுடைய வள்ளியின் பாதங்களை தொழுகின்ற செவ்வேலாகிய முருகப்பெருமானை, தேவர் தலைவனை, மேருமலை போன்ற பெருமையுடையவனை இளமையான குமரன் என்று தியானித்து அவனது திருவடிகளை வணங்கும்படி பெற்ற பேறு பெருமைக்குரியது. பாடல் 23. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபா குரமென் கொடியை புணரும் குணபூதரனே. இதன் பொருள், கூர்மையும் வலிமையும் கொண்ட வேலை ஏந்திய தலைவனே, மின்னல் கொடியை போன்ற குரமகளை தழுவும் குண குன்றமே, உனது திருவடிகளை சிந்திக்காமல் அறியாமையால் நான் அழிந்து போகலாமோ? இது முறையாகுமோ? பாடல் 24. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணமதோ சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. இதன் பொருள், சூரனையும் அவனது குலத்தையும் காவல் செய்து 7 மலைகளையும் துளைத்த நெடிய போர் புரிய வல்ல வேலை ஏந்தியவனே, இந்திரனுடைய நகரத்திற்கு தலைவனே, கூரிய வேலை போன்ற கண்களையுடைய பெண்களின் கொங்கைகளை சேர விரும்பும் நான் உனது திருவருளை சேர நினைக்க மாட்டேனோ? பாடல் 25.
மெய்ய என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. இதன் பொருள், திருக்கரங்கள் வேல் திருவடிகள் என்று திருமேனி முழுதும் செந்திறம் கொண்டவனே, மயில் மீதேறிய வீரனே, கொடிய தீவினையால் வந்த வாழ்க்கை நிலையென எண்ணி மகிழ்ந்து நான் அலைவது முறையாகுமோ? பாடல் 26. ஆதாரமில்லேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோ தீதா சுரலோக சிகாமணியே. இதன் பொருள், வேத ஆகம ஞான கொழுந்தே, மனதிற்கு எட்டாதவனே, தேவருலகின் முடிமணியாக விளங்குபவனே, வேறு எந்த புகலிடமும் இல்லாத நான் அருளை பெற்று உய்யுமாறு சிறிதளவாவது நினைக்க மாட்டாயா? பாடல் 27. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கு இதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. இதன் பொருள், பொன்னே மணியே பேரின்ப பொருளே பேரருளுடையவனே, நிலை பெற்ற தலைவனே, மயில் வாகனனே, மின்னலை போன்ற தோன்றி மறையும் உலக வாழ்வை விரும்பினேனே, என் விதியின் பயன் இதுதானா? பாடல் 28. ஆனா அமுதே அயல்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இதன் பொருள், தீங்கற்ற அமுதம் போன்றவனே, கூரிய வேலை ஏந்தியவனே, ஞான வடிவே, நான் என்னும் ஜீவபோதத்தை போக்கி வேறு ஒன்றும் இல்லாமல் தானேயாய் நின்ற அந்த மேலான நிலையை சொற்களால் விளக்கவும் முடியுமோ? பாடல் 29. இல்லேன் எனும் மாயில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே பொறி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. வலிமை மிக்க பன்னிரு தோள்களிலும் எனது பாமாலைகளை தரித்து கொள்ளும் ஒளி வீசுகின்ற வேலாயுதனே, தீயவனாகிய நான் அறியாமையால் செய்த பிழைகளை பொறுக்காமல் இல்வாழ்க்கை என்னும் மாய வாழ்வில் அகப்பட செய்து விட்டாயே. பாடல் 30. செவ்வான் உருவில் திகழ் வேலவனன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. இதன் பொருள், செவ்வான நிறம் கொண்ட வேலவன் அன்று நிகரற்ற உபதேசித்தலால் உணர்த்திய அனுபூதியை உள்ளுணர்வால் உணர்வதல்லாமல் வார்த்தைகளால் மற்றொருவருக்கு எப்படி விளக்க முடியும்? பாடல் 31. பாழ்வாழ்வு என்னும் இப்படு மாயையிலே வீழ்வாழ் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உள்ளதோ வாழ்வாய் இனி மயில் வாகனனே. இதன் பொருள், மயில் வாகனனே, பாழான உலக வாழ்வு என்னும் இந்த மாய படுகுழியில் போய் விழு என்று என் தலையில் எழுதி விட்டாயே. நான் அனுபவிக்க வேண்டிய முற்பிறவி தீவினைகள் இன்னும் உள்ளனவோ?
என்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டாய், ஆனாலும் நீ நன்றாக வாழ்வாய். பாடல் 32. கலையே பதறி கதறி தலையிடு அலையே படுமாறு அதுவாய் விடுவோ கொலையே புரி வேடர்குல பிடிதோய் மலையே மலை குறியீடு வாயனனே. இதன் பொருள், கொலைத்தொழில் புரிகின்ற வேடர்குலத்தில் வளர்ந்த பெண் யானை போன்ற வள்ளியை தழுவி மகிழும் மலை போன்றவனே, கிரௌஞ்சமலை பிளந்து வென்றவனே, சமய நூல்களில் அரைகுறையாக படித்து வாதங்களில் ஈடுபட்டு அந்த வாதமயமாகவே நான் ஆகிவிடலாகுமோ? பாடல் 33. சிந்தாகுல இல்லோடு செல்வம் என்னும் விந்தாடவி என்று விடபெறுவேன் மந்தாகினி தந்த வயோதரனே கந்தா முருகா கருணாகரனே. இதன் பொருள், கங்கையின் மைந்தனே, வரத்தால் தோன்றியவனே, கந்தா முருகா கருணையின் உறைவிடமே, விந்தைய மலைக்காடு போன்று அச்சமும் துயரம் தருகின்ற இந்த மனைவி செல்வம் போன்றவற்றிலிருந்து என்று விடுதலை பெறுவேன். பாடல் 34. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. இதன் பொருள், போரில் வல்ல மயில் உடையவனே, ஆறுமுகனே, கங்கையின் மைந்தனே, கருணையின் வடிவமே, அலங்கார மங்கையரின் தீய வழி சென்று கெடாதவாறு எனக்கு வரம் தருவாய். பாடல் 35. விதிகாணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர்கழல் என்று அருள்வாய் மதிவாள் நுதல் வள்ளியே அல்லது பின் துதியா விரதாசுர பூபதியே. இதன் பொருள், பிறை போன்றதும் ஒளி வீசுவதுமாகிய நெற்றியுடைய வள்ளியை தவிர வேறு ஒருவரையும் புகழாத விரதம் உடையவனே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் தலைவனே, பிரம்மன் படைத்த உடம்பை பற்றிய ஆசைகளை விடாத வினைகளை உடைய நான் கதியை அடையும்படி உனது திருவடி தாமரைகளை எப்போது என் தலைமீது சூட்டி அருள்வாய். பாடல் 36. நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடு மலர் பாதா குரமின் பத சேகரனே. இதன் பொருள், பிரம்மன் முதலான தேவர்கள் தலையில் சூடி கொள்கின்ற தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே, மின்னல் கொடி போன்ற குரமகளின் திருப்பாதத்தை சூடி கொண்டவனே, தலைவனே, குமர கடவுளே வணக்கம், எனக்கு உபதேசித்தருள் என்று சிவபெருமான் கேட்டபோது நீ உபதேசித்தது எத்தகைய பொருள்? பாடல் 37. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் என்னும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. இதன் பொருள், ஏ மனமே, கிரௌஞ்ச மலையை பிளந்த மிக்க வலிமையுடைய வேலை தாங்கிய கடவுளின் அடியார் கூட்டத்துள் ஒருவனாகும் பதவியே விரும்புவாய். நான் என்னும் ஆணவத்தை பொறுமையாகிய ஞானவேலால் வேருடன் வெட்டி வீழ்த்துவாய். பாடல் 38. ஆதாளியை ஒன்று அரியணை அறத் தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராதலிக்கு இறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே.
இதன் பொருள், கூதாள மலரை அணிந்தவனே, வேடர்குல வள்ளியின் தலைவனே, பேய்கள் துதிக்கின்ற வேலவனே, வீண் பேச்சுகளை பேசுபவனும் நன்மை ஒன்றும் அறியாதவனும் தீயவனும் ஆகிய அடியேனும் ஒரு பொருட்டாக நீ எண்ணி ஆட்கொண்ட விதத்தை எப்படி கூறுவேன்? பாடல் 39. மாவேழ் சனனம் கெட மாயைவிடா மூவேழனை என்று முடிந்திடுமோ கோவே குரமென்கொடி தோல் புணரும் தேவே சிவ சங்கர தேசிகனே. இதன் பொருள், தலைவனே, மின்னல் கொடி போன்ற குறவர் குல வள்ளியின் தோள்களை தழுவுகின்ற தெய்வமே, சிவமூர்த்தியின் குருமூர்த்தியே, 7 வகையான பெரும் பிறவிகளுக்கும் காரணமான மாயையின் வடிவமான மூவாசைகளும் எப்போது என்னிடமிருந்து விலகுமோ? பாடல் 40. வினையோடு விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கு மயங்கிடவோ சுனையோடு அருவித்துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. இதன் பொருள், சுனைகளிலும் அருவித்துறைகளிலும் பசுமையான திணைப்புணத்திலும் பரனிலும் வள்ளிக்கு அருள் செய்ய திரிந்த பெருமாளே, உயிர்களின் வினைகளை ஓடுமாறு செய்கின்ற கதிர்வேலை ஒருபோதும் மறக்க மாட்டேன். எப்படி நான் மனைவியுடன் கூடி இல்வாழ்வில் மயங்க முடியும்? பாடல் 41. சாகாது எனைய சரணங்களிலே காகா நமனார் களங்கம் செய்யுனால் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவ ஞானோபதேசிகனே. இதன் பொருள், அழகனே, முருகனே, மயில் வாகனனே, உலகெங்கும் நிறைந்தவனே, சிவஞானத்தை உபதேசிப்பவனே, யமன் வந்து உயிரை பிரிக்கும் நாளில் அடியேன் இரவாதபடி உனது திருவடியின் நிழலில் இடம் தந்து காத்தருள்வாய். பாடல் 42. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேல் நிகழ்த்திடலும் செறிவற்று உலகத்தோடு உரைச்சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. இதன் பொருள், பிறவற்றை எண்ணாமல் தியானத்துக்குரிய குறிக்கோளை மட்டுமே சிந்தித்து உண்மை வழியை ஒப்பற்ற வேலாயுத பெருமான் வந்து உள் நின்று உணர்த்தியவுடன் உலகத்தாருடன் நெருங்கிய தொடர்புகளும் பேச்சும் நினைவும் அறிவும் அறியாமையும் அடியுடன் நீங்கிவிட்டன. பாடல் 43. தூசா மணியும் துகிலும் புனைவால் நேசா முருகா நினது அன்பு அருளால் ஆசா நிகழும் துகள்கள் ஆயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. இதன் பொருள், தூய ரத்தின மணிகளும் ஆடையும் அணிகின்ற வள்ளியின் அன்பனே முருகா, உனது அன்பு நிறைந்த அருளால் ஆசை சங்கிலி முற்றிலும் அறுபட்ட பின் பேசா பெருநிலை கைவர பெற்றது. பாடல் 44. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்த சொல்லுமதோ வீடம் சுரர் மாமுடி வேதமும் வெங்காடும் புனலும் கமழும் கழலே. இதன் பொருள், முக்தி தலத்திலும் தேவர்களின் தலைகளிலும் வேதங்களிலும் வள்ளி வாழ்ந்த வெப்பமிக்க காட்டிலும் திணைப்புணத்திலும் காணப்பெறுகின்ற எதிரிகளை அழிக்கின்ற ஒப்பற்ற வேலை உடைய பெருமான் தம் திருவடிகளை என் தலை மீது சூட்டிய கருணையை சொல்லவும் முடியுமோ?
பாடல் 45. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலி சாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. இதன் பொருள், குருவே குமரா வஜ்ராயுதம் ஏந்தியவனே, தெய்வானை பிராட்டியின் நாயகனே, சிவயோக நிலையை அருளும் கருணை கடலே, தாம் கற்ற கல்வியை பிறருக்கு சொல்லாமல் ஒளித்து வைக்கின்ற புலவர்களிடம் சென்று அந்த ஞானத்தை யோசிக்காத வண்ணம் எனக்கு உண்மையை பொருளை உபதேசித்தருள்வாய். பாடல் 46. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. இதன் பொருள், கந்தா ஒளிமிகுந்த வேலை உடையவனே, உமைமைந்தா குமரா வேதங்களுக்கு தலைவனே, எமது அன்னையும் தந்தையும் நீதான், எனது மனக்கவலை எல்லாம் தீர்த்து அருள் புரிவாய். பாடல் 47. ஆறாற்றையும் நீத்து அதன்மேல் நிலையை பேரா அடியேன் பெறுமாறு உளதோ சீரா வருசூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. இதன் பொருள், சினந்து வந்த சூரனை அழித்து துன்பத்தை கூறி முறையிட்ட தேவர்களின் உலகை குளிர்வித்தவனே, 36 தத்துவங்களையும் கடந்த அனுபூதியாகிய பெரும் பேற்றை அடியேன் பெறுமாறு வழி உண்டோ? பாடல் 48. அறிவொன்று அறனென்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அறனென்று பிரானலையோ செறிவொன்று அற வந்து இருளை சிதைய வெறிவொன்று அவரோடு ஊறும் வேலவனே. இதன் பொருள், உலக பந்தங்களை விட்டு அறியாமையை அகற்றி மயக்கத்தை வென்ற ஞானியருடன் இருக்கும் வேலவனே, ஜீவபோதம் நீக்கி சிவபோதத்தில் திளைக்கும் ஞானிகளின் உள்ளுணர்வில் இரண்டரக் கலந்து நிற்கின்ற பெருமான் நீ அல்லவோ? அந்த போதத்தை எனக்கு அருள்வாய். பாடல் 49. தன்னம் தனி நின்று அதுதான் அறிய இன்னும் ஒருவருக்கு இசைப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. இதன் பொருள், ஒளி வீசுகின்ற கதிர்வேலா, பல வடிவங்களை உடையவனே, நினைந்து உருகுபவர்களுக்கு துன்பம் போக்கும் கருணை பேரொளியே, தனிமை பெருநிலையில் நான் பெற்ற பேரின்பத்தை பிறருக்கு விளக்கி சொல்லவும் முடியுமோ? பாடல் 50. மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாபதிப அதிபுத்திரர் வீரடு சேவகனே. இதன் பொருள், கங்கையின் மைந்தனே, மெய்யறிவுக்கும் அதனால் விளையும் பேரின்பத்துக்கும் தலைவனே, திதிபுத்திரர்களாகிய அசுரர்களின் வலிமையை அழித்த வீரனே, அறிவு குலைந்து வாடி நைந்து மயங்கி உயர்கதியை இழந்து வீணாக கெட்டொழிவதா என் விதி. பாடல் 51. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இதன் பொருள் உருவாக, உருவமில்லாததாக, உள்ளதாக, இல்லாததாக, நறுமணமாக, மலராக, மணியாக, ஒளியாக, உலகின் மூலப்பொருளாக, உயிருக்கு உயிராக, வீடு பேறாக, வீடு பேற்றை அடைகின்ற வழியாக விளங்கும் குகனே குருவாக வந்து அருள் புரிவாய்.
அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். கந்தர் அனுபூதி 51 பாடல்களும் பொருள் விளக்கத்துடன் முழுசா கொடுத்திருக்கு. முருக பக்தர்கள் அனைவரும் இதை முழுசா கேட்டு மகிழுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம்.
முதலில் காப்பு பாடல். நெஞ்சக்கனகலும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணைப்பதம் பணிவோம். இதன் பொருள், தஞ்சமடைகின்ற அடியவர்களுக்கு அருள் புரியும் ஆறுமுகப் பெருமானுக்கு இலகாத கல் நெஞ்சமும் கரைந்துருகுமாறு இயல் தமிழின் சிறந்த சொற்களால் தொடுக்கப்பட்ட கந்தர் அனுபூதி என்ற இந்த பாமாலை சிறக்க 5 திருக்கரங்களையுடைய ஆனைமுக கடவுளின் திருவடி மலர்கள் இரண்டினையும் நாம் வணங்குவோம். பாடல் 1. ஆடும் பரிவேலனை சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கய மாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரன்.